8 வாரம் கெடு கொடுத்துருக்கு உச்ச நீதிமன்றம். தெருநாயெல்லாம் என்னன்னா ஒதுக்கணும் அப்படின்னு உள்ள மாதிரி. ஏற்கனவே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, நோய்வாய்ப்பட்ட நாய்களை கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது இப்போ என்னன்னா, தெருவில் என்னன்னா இது நாயினால நிறைய பேருக்கு பாதிப்பு வருது அப்படின்னு உள்ள சூழ்நிலையில அதுகளை எல்லாம் ஒதுக்கணும் அப்படின்னு உள்ள மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசித்தா நீங்களே அதை யோசிச்சுட்டு ஒன்று ரெண்டு முடிவுகள் சொல்லுங்க. ஏன்னா இந்த நாட்டு நாய் இனங்களை எல்லாம் அவங்க ஒதுக்கணும்னு நினைக்கும் போது இங்க யாருக்கு வாழ்வாதாரம் கூடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரீடருக்கு. ஏன்னா பிரீடர் என்னன்னா அவங்க என்னன்னா வெளிநாட்டு இன நாய்களை உருவாக்கி உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இனி நாட்டு நாய் இனங்கள் அழிஞ்சு போகும்போது அந்த இனங்கள் தான் விற்பனையாட்ட அவங்களுக்கு மாறப்படுது. இனி அதுக்கப்புறம் என்னன்னா குறிப்பிட்ட நாளைக்கு மேலே எல்லா வீடுகள்லையுமே என்னன்னா நாட்டு நாய் வளர்ந்துட்டு இருந்ததுக்கு மாறாட்டு வெளிநாட்டு இன நாய்கள் தான் வளர தொடங்குது. நாய் என்பது ஒரு விற்பனை பொருளாட்டு மாறுது. இன்னும் கூட அடுத்து நீங்க யோசித்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுலையும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில நாயின் நடமாட்டம் இருக்கும்போது என்னன்னா திருட்டு சம்பவங்கள் கம்மியாட்டே இருக்குது. இனி அந்த திருட்டு சம்பவங்கள் என்னன்னா ரொம்ப கூடுதலாட்டே நடக்க போகுது. இனி உள்ள காலகட்டங்கள்ல குற்றங்கள் நிறைய நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த தெருநாய்களுக்கு எண்ணிக்கை கம்மியாகும் போது அதுவும் வாய்ப்பு இருக்கு. அரசு சரியான முறையில இதுகளுக்கு தடுப்பூசிகள் வழங்கி இருந்தா இதுகளுக்கு எண்ணிக்கையை அப்பவுமே கட்டுப்படுத்தி இருக்க முடியும். அரசு தவற விட்டனால தான் இந்த தவறு நடந்ததுன்றதான் உண்மை. உங்களோட கருத்தையும் மறக்காம நீங்களும் சொல்லுங்க.